ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு மீல் மேக்கர் fry எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆனியனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மீல் மேக்கர் கூட உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் மேக்கரை அந்த உருளைக்கிழங்கை வேக வச்ச பாயில்டு வாட்டர்லேயே நான் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து மீன் மேக்கரை இங்கே பாருங்கள், நான் பாயில்டு வாட்டரில் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா நீங்கள்? அப்போ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளால் எல்லா நாளுமே நான்வெஜ் வாங்க முடியாது இல்லையா? அப்போ இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை கிரேவி மாதிரியும் பண்ணலாம், குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சோண்டு வெங்காயம் ஏற்கனவே ஆட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் பூண்டியும் இஞ்சியும் தட்டி இதில் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பயும் ஆட் பண்ணுங்கள், லாஸ்ட்லேயும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மீல் மேக்கர் fry வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை கிரேவி மாதிரியும் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு அரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா கிரேவி மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இது கூட மீன் மேக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பாயில்டு வாட்டரில் வந்து போட்டு வச்சுருக்கேன், அதனால் சாஃப்ட் ஆகிடுச்சு. நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க, அது ரொம்ப ஹார்டாக இருக்கும், வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா சாஃப்டாயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே மீல் மேக்கர் கூட போட்டு வச்சுட்டேன், அதனால லைட்டாக ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இதில் நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மசிச்சு கூட விட்டுக்கலாம். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் வீட்டு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைன்னா கரம் மசாலா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் தளர்வாக வரும், கிரேவி மாதிரி இருக்கும் சாப்பிட. சில பேர் ரொம்ப முறுவலாக சாப்பிடுவாங்க. அப்படின்னா நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. ஆயிலே ஃப்ரை ஆகட்டும். இல்லை எனக்கு லைட்டாக வந்து சத சதன்னு வேணும் அப்படின்னா லைட்டாக வந்து இதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் தளர்வாக தான் எல்லாம் இருக்கணும்பாங்க, அதனால் நான் இதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு நீங்கள் கொத்தமல்லி இதில் தூவி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சுவையான மஷ்ரூம் ஃப்ரை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் இதில் கொஞ்சோண்டு தேங்காய் விழுது வந்து இதில் அரைச்சி சேர்த்து கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் குழம்பு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சப்பாத்திக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you friends. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி தளர்வாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே போல் வேணால் ஆட் பண்ணி சூப்பராக சுவையாக சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. Thank you friends.